தூயவர்களான போந்தியன் மற்றும் ஹிப்போலிடஸ். போந்தியனோ ரோமையை சேர்ந்தவர். இவர் திருத்தந்தை முதலாம் சிக்ஸ்துஸுக்கு பிறகு இருநூற்றி முப்பதாம் ஆண்டு ஜூலை திங்கள் இருபத்தி ஒன்றாம் நாள் திருத்தந்தையாக பொறுப்பேற்று திருச்சபையை நல்ல விதமாக வழிநடத்தி வந்தார். இவர் திருத்தந்தையாக இருந்த ஐந்து ஆண்டுகளும் திருச்சபையின் பாரம்பரியத்தை கட்டி காத்து வந்தார். இந்த சமயத்தில் ரோமையின் மன்னனாக மேக்சிமினஸ் பொறுப்பேற்றான். இவன் கிறிஸ்தவர்களை அறவே வெறுத்தான். எனவே இவன் கிறிஸ்தவர்களை துன்புறுத்தியும் படுகொலை செய்தும் வந்தான். இதன் நீட்சியாக திருத்தந்தை போந்தியனை இத்தாலியில் இருந்த சர்டினியா என்ற பகுதிக்கு அவன் நாடு கடத்தினான். அங்கே திருத்தந்தை தனிமை சிறையில் பலவிதமான வேதனைகளை அனுபவித்து வந்தார். கிப்போலிடஸோ ரோமையை சேர்ந்த ஒரு குருவானவர். இவர் மிக சிறந்த சிந்தனையாளரும் எழுத்தாளரும் ஆவார். இவர் எழுதிய அப்போஸ்தலிக் ட்ரெடிஷன் என்ற புத்தகம் மிக பிரபலமானது. இப்படிப்பட்டவருடைய போதனையை கேட்க பலர் கூடி வந்தார்கள். இதனை தவறுதலாக எடுத்துக்கொண்டு தன்னை ஒரு திருத்தந்தையாக முன்னிறுத்த முயன்றார் இவர். இத்தனைக்கும் போந்தியன் திருத்தந்தையாக இருக்கும் போது, ஆனால் நடந்தது வேறொன்று. அது என்னவென்றால், ரோமி மன்னன் மேக்சிமினஸ் ஹிப்போலிடஸ் செய்து வந்த குளறுபடிகளை பற்றி கேள்விப்பட்டு அவரையும் திருத்தந்தை போந்தியன் இருந்த அதே இடத்திற்கு நாடு கடத்தினான். இதனால் மாற்று கருத்துடைய இருவரும் ஒரே இடத்தில் இருக்க வேண்டிய சூழ்நிலை உருவானது. நாட்கள் செல்ல செல்ல இவர்கள் இருவரும் ஒருவரோடு ஒருவர் சமரசம் செய்து கொண்டு கடைசி வரைக்கும் அங்கேயே வாழ்ந்து இறந்தார்கள். போந்தியனின் நினைவு திருவிழா நவம்பர் பத்தொன்பதாம் தேதியாக இருந்தது. பின்னர் போந்தியனுக்கும் ஹிப்போலிடஸுக்கு ஒரே நாளில் ஆகஸ்ட் பதிமூன்றாம் நாள் திருவிழா கொண்டாட தீர்மானிக்கப்பட்டது. ஜெபம். அன்பென்னும் ஒளியில் எம்மை பிரகாசிக்க செய்யும் எம் விண்ணகத் தந்தையே, எங்களுக்குள் இருக்கும் ஆணவம், பொறாமை, திமிரு, தன்னலம், நான் தான் உயர்ந்தவன் என்ற எண்ணம் போன்றவைகளை விட்டுவிட்டு திறந்த மனத்தவராய் இருந்து பிறர் மீது அன்பென்னும் விதையை விதைத்து உமது மறையுரைகளின்படி வாழ வரம் வேண்டி உம்மை மன்றாடுகிறேன். ஆமீன்.